எதிர்நீச்சல் சீரியலில் நம்ம தாராக்கு முதல்ல நலங்கு வைக்கிறது அவங்க மாமானா தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவன் மாமங்காரன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் பயங்கரமாக திட்டங்கள்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம அண்ணன் நினச்சது தான் நடக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. அறிவுக்கரசி தான் நம்ம பிள்ளைக்கு முதல்ல நலங்கு வைக்கணும், தண்ணி தண்ணி சுற்றணும், அப்படி இப்படிலாம் பயங்கரமாக பில்டப்லாம் பண்ணி நிறைய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் என்னாச்சு அப்படின்னா நம்ம அறிவுக்கரசி மூக்கு உடஞ்சிட்டு கூட சொல்லலாம். எல்லாரும் மூக்குமே உடஞ்சி போய் பஞ்சராகி போய் கிடக்காங்க கூட சொல்லலாம். நம்ம நந்தினியோட தம்பி வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நந்தினி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ தான் தாய் மாமா என் பிள்ளைக்கு, நீ தான் நலங்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நம்ம நந்தினி சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா ஆதி குணசேகரன் ஆடி போய் இருக்காரு, பொறாமையில பொங்கிட்டு இருக்காரு. ஐயோ நந்தினி நினச்சது நடந்துருச்சு, பொண்ணுகள் நினைக்கிறதெல்லாம் இப்படி நடக்குதே, என்னடா பண்ண, இனி அடுத்தடுத்து பெண்களுக்கு என்ன இடைஞ்சல் கொடுக்கலாம், என்ன குடைச்சல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதி குணசேகரன் நிறைய யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னென்ன திங்க் பண்ணாலும் கடைசியில் மூக்கு உடஞ்சி இருக்க போகிறது ஆதி குணசேகரன் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.